அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் பெருக்கல் முறையில் 343 இதிலிருந்து வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான ரிசல்ட் 440. நாலாம் நம்பர் இன்றைக்கி டபுள்ஸில் வந்திருக்கு. அதுவும் ஏ போர்ட்லையும் பி போர்ட்லையும் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு. இன்றைக்கி ஒரு 2 டிஜிட் பாஸ் ஆயிருக்கு நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. இன்றைக்கி ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. தொடர்ந்து வின்னிங் வரும் நண்பா. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறையில் 238 நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 114 பெருக்கல் 238 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 114 பெருக்கல் 238 கால்குலேட் பண்ணோம்னா 271 32. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 132 நோட் பண்ணிக்கிறோம். 132. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 651. ஒன்றாம் நம்பர் சி போல் பாஸ் இருக்குது. 651 பெருக்கல் 238 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 651 பெருக்கல் 238 கால்குலேட் பண்ணோம்னா 154 938. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 938 நோட் பண்ணிக்கிறோம். 938. அடுத்து பார்த்தீங்கன்னா 227 பெருக்கல் 238 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 227 பெருக்கல் 238 கால்குலேட் பண்ணோம்னா 540 26. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 0 26 நோட் பண்ணிக்கிறோம். 0 26. அதில் 0 பார்த்தீங்கன்னா 06 அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 046. 0 பார்த்தீங்கன்னா ஏ போலியும் ஆறாம் நம்பர் சி போலியும் பாஸ் இருக்குது. 046 பெருக்கல் 238 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 046 பெருக்கல் 238 கால்குலேட் பண்ணோம்னா 109 48. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 948 நோட் பண்ணிக்கிறோம். 948. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 119. ஒன்பதாம் நம்பர் சி போல பாஸ் இருக்குது. 119 பெருக்கல் 238 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 119 பெருக்கல் 238 கால்குலேட் பண்ணோம்னா 284 41. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 441 நோட் பண்ணிக்கிறோம். 441. இதில் நாலாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 140. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும் நாலாம் நம்பர் பி போலியும் பாஸ் இருக்குது. 140 பெருக்கல் 238 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 140 பெருக்கல் 238 கால்குலேட் பண்ணோம்னா 333 20. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 320 நோட் பண்ணிக்கிறோம். 320. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 124. ரெண்டாம் நம்பர் பி போலில் பாஸ் இருக்குது. 124 பெருக்கல் 238 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 124 பெருக்கல் 238 கால்குலேட் பண்ணோம்னா 295 12. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 512 நோட் பண்ணிக்கிறோம். 512. அடுத்து பார்த்தீங்கன்னா 766 பெருக்கல் 238 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 766 பெருக்கல் 238 கால்குலேட் பண்ணோம்னா 182 308. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 308 நோட் பண்ணிக்கிறோம். 308. அடுத்து பார்த்தீங்கன்னா 561 பெருக்கல் 238 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 561 பெருக்கல் 238 கால்குலேட் பண்ணோம்னா 133 518. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 518 நோட் பண்ணிக்கிறோம். 518. அடுத்து பார்த்தீங்கன்னா 007 பெருக்கல் 238 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 007 பெருக்கல் 238 கால்குலேட் பண்ணோம்னா 166 6. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 666 நோட் பண்ணிக்கிறோம். 666. அடுத்து பார்த்தீங்கன்னா 492 பெருக்கல் 238 கால்குலேட் பண்ணிக்கிறோம்.
492 பெருக்கல் 238 கால்குலேட் பண்ணோம்னா 117 096. இதில் கடைசியில் இருக்கிற நம்ம 096 நோட் பண்ணிக்கிறோம். 096, 0வும் ஆறாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 046. 0 பார்த்தீங்கன்னா ஏ போலியும் ஆறாம் நம்பர் சி போலியும் பாஸ் இருக்குது. 046 பெருக்கல் 238 கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது 046 பெருக்கல் 238 கால்குலேட் பண்ணோம்னா 109 48. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 948 நோட் பண்ணிக்கிறோம். 948. எட்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 278. எட்டாம் நம்பர் சி போல பாஸ் இருக்குது. 278 பெருக்கல் 238 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 278 பெருக்கல் 238 கால்குலேட் பண்ணோம்னா 661 64. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 164 நோட் பண்ணிக்கிறோம். 164. அடுத்து பார்த்தீங்கன்னா 280 பெருக்கல் 238 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 280 பெருக்கல் 238 கால்குலேட் பண்ணோம்னா 666 40. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 640 நோட் பண்ணிக்கிறோம். 640. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 696. ஆறாம் நம்பர் ஏ புள்ளியும் சி புள்ளியும் பாஸ் இருக்குது. 696 பெருக்கல் 238 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 696 பெருக்கல் 238 கால்குலேட் பண்ணோம்னா 165 648. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 648 நோட் பண்ணிக்கிறோம். 648. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 706. ஆறாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. 706 பெருக்கல் 238 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 706 பெருக்கல் 238 கால்குலேட் பண்ணோம்னா 168 028. இதில் கடைசியில் இருக்கிற நம்ம 028 நோட் பண்ணிக்கிறோம். 028. எட்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 817. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. 817 பெருக்கல் 238 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 817 பெருக்கல் 238 கால்குலேட் பண்ணோம்னா 194 446. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 446 நோட் பண்ணிக்கிறோம். 446. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான ரிசல்ட் 440. நாலாம் நம்பர் ஏ போலி பி போலி ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. 440 பெருக்கல் 238 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 440 பெருக்கல் 238 கால்குலேட் பண்ணோம்னா 104 720. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 720 நோட் பண்ணிக்கிறோம். 720. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது 20/7/2025 லெவல் புள்ளியில் பெனி சார்ட் பார்க்க போகிறோம். அதாவது 21ஆம் தேதி Bhagyathara BT 12வது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா பென்னி சார்ட்டுங்கிறது என்ன பார்த்தோம்னா 1லிருந்து 0 வரை நம்பர்கள் ஏபிசி போலேருந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிற பார்க்குறது பென்னி சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ வந்து 11 நாள் ஆச்சு. 4 நாள் ஆச்சுன்னா மாதம் 14. ஒன்றாம் நம்பர் பி போலேருந்து 1 நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் சி போலேருந்து 9 நாள் ஆச்சு. 6 நாள் ஆச்சுன்னா மாதம் 14. ரெண்டாம் நம்பர் ஏ போலேருந்து 4 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி போலேருந்து 11 நாள் ஆச்சு. 4 நாள் ஆச்சுன்னா மாதம் 14. ரெண்டாம் நம்பர் சி போலேருந்து 6 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் ஏ போலேருந்து 36 நாள் ஆச்சு. அடுத்தாவது ஒரு மாதம் தாண்டி போயிருக்கு நண்பா. மூணாம் நம்பர் பி போலேருந்து 23 நாள் ஆச்சு. 7 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு. மூணாம் நம்பர் பி சி வந்து 34 நாள் ஆச்சு, ஒரு மாதம் தாண்டி போயிடுக்குது. நாலாம் நம்பர் ஏ போல இன்னைக்கு வினிங் கொடுத்துறாங்க. நாலாம் நம்பர் பி போலேருந்து இன்னைக்கு வினிங் கொடுத்துறாங்க. நாலாம் நம்பர் சி போலேருந்து 11 நாள் ஆச்சு. 4 நாள் ஆச்சுன்னா மாதம் 14. அஞ்சாம் நம்பர் ஏ போலேருந்து 9 நாள் ஆச்சு. ஒரு 6 நாள் ஆச்சுன்னா மாதம் 14. அஞ்சாம் நம்பர் பி போலேருந்து 16 நாள் ஆச்சு, மாதம் 14 ஆச்சு. 14 தாண்டி போயிட்டுருக்குது. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போலேருந்து 5 நாள் ஆச்சு, மாதம் 14 ஆச்சு. ஆறாம் நம்பர் ஏ போலேருந்து 3 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் பி போலேருந்து 9 நாள் ஆச்சு. ஒரு 6 நாள் ஆச்சு, மாதம் 14. ஆறாம் நம்பர் சி போலேருந்து 2 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் ஏ போலேருந்து 2 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பி போலேருந்து 5 நாள் ஆச்சு.
இன்னும் 2 நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். ஏழாம் நம்பர் சி வந்து ஒரு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் ஏ வந்து ஒரு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பி வந்து 4 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் சி வந்து 5 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் ஏ வந்து 19 நாள் ஆச்சுன்னு, அதாவது இன்னும் ஒரு 11 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் நண்பா. ஒன்பதாம் நம்பர் பி வந்து 3 ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் சி வந்து 13 நாள் ஆச்சு. 2 நாள் ஆச்சுன்னா மாதம் 14. 0 பார்த்தோன்னா ஏ வந்து 6 நாள் ஆச்சு. இன்னும் ஒரு நாள் ஆச்சு ஒரு வாரம் ஆச்சு. 0 பார்த்தோன்னா பி வந்து 2 நாள் ஆச்சு. 0 பார்த்தோன்னா சி வந்து இன்னைக்கு முன்னி கொடுத்துறாங்க. இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 4ஆம் நம்பர், பி போர்டில் 4ஆம் நம்பர், சி போர்டில் பார்த்தீங்கன்னா 0. இன்றைக்கான ரிசல்ட் இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கான ரிசல்ட் 440. இன்றைக்கி 4ஆம் நம்பர் டபுள்ஸில் வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா 4 0 பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஏகப்பட்ட டைம் கொடுத்துட்டாங்க. கொடுத்த நம்பரவே தான் திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக கொடுத்துட்டு வராங்க. இங்கே பாருங்கள், 0 46 0 4 வந்திருக்கா. அடுத்து பார்த்தீங்கன்னா பாருங்கள் 140. இதில் பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பரும் 0 பார்த்தீங்கன்னா ஏற்கனவே கொடுத்துக்கிறாங்க பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா தொடக்கத்தில் வந்த 1ஆம் தேதி வந்த ரிசல்ட் என்னன்னு பார்த்தோம்னா 441. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு 20 நாள், இன்றைக்கி பார்த்தோம்னா 20ஆம் தேதி ரிசல்ட் இதுதான் 440. 20 நாள் கழித்து 440ன்னு கொடுத்துருக்குறாங்க பார்த்தீங்களா. இந்த 4 0 தொடர்ந்து ரிப்பீட்டாக கொடுத்துட்டு வந்துருக்குறாங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா 20/7/2025 நிலப்படியில் பென்னி சார்ட் பார்க்க போகிறோம். 21ஆம் தேதி Bhagyathara BT 12வது ட்ரா இப்படி வரப்போகுது அப்படின்னு இப்போ சொல்லியிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா அதாவது நம்ம ரெண்டு மெத்தட் யூஸ் பண்ணிட்டு வர பெருக்கல் முறை மெத்தட் ஒன்று, பென்னி சார்ட் முறை மெத்தட். இதில் வின்னிங் கொடுக்கல, இல்லைன்னா இதில் வின்னிங் கொடுக்கல, ரெண்டுலேயுமே சேர்த்து வின்னிங் கொடுக்குற வாய்ப்பு இருக்குது. முயற்சி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா மறுபடியும் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னா 3ஆம் நம்பர், 1ஆம் நம்பர், 9ஆம் நம்பர். அடுத்து பி போர்டில் பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பர், 3ஆம் நம்பர். சி போர்டில் பார்த்தீங்கன்னா 3ஆம் நம்பர், 5ஆம் நம்பர், 9ஆம் நம்பர். முயற்சி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் நண்பா. நன்றி நண்பா. நண்பா, இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா டபுள்ஸில் வந்த நம்பரவே திரும்ப திரும்ப ரிப்பீட் தான் கொடுத்துட்டு வராங்க. முயற்சி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம். இன்னும் என்ன இப்போ ஒரு 10 நாள் இருக்குதா, 10 நாளும் இதே மாதிரி தான் கொடுக்க போகிறாங்க. ஏன்னா இந்த மாதம் ஃபுல்லாகவே இதே மாதிரி தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாங்க. முயற்சி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம்.